ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் இப்பொழுது என் குழந்தையின் மனதில் என்ன இருக்கின்றது, என்ன செய்ய நினைக்கிறது என்பதை நான் உள்ளபடி உனக்கு அப்படியே சொல்லி வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் உனக்கு என்ன பதில் கிடைக்கப் போகின்றது என்பதையும் உனக்கு கண்டிப்பாக சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த varahi உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை உன்னை விட அதிகமாக தெரிந்து கொள் வைத்திருக்கிறேன் அல்லவா? அதனால்தான் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இது உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்பதை உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றேன். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் எப்பொழுதும் உன்னை சுற்றியே அதிகமாக இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் உன்னை அதிக நேரம் நினைக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நான் அதிக பங்கு வகித்து விட்டேன் என்று நினைக்கும் பொழுது இந்த varahi மிகவும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. நீ என்னை எந்த அளவிற்கு நினைத்திருந்தால், உன் வாழ்க்கையில் எனக்கு எந்த அளவிற்கு இடத்தை கொடுத்திருந்தால் உன் varahi வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைத்த பாக்கியத்தை விட உன் varahi என்னத்தான் அதிகமான பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அது என்ன பாக்கியம் தெரியுமா? உன்னை போன்ற என்னுடைய குழந்தைகள் ஒவ்வொருவரும் என் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறார்கள். நான் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் எனக்காக அதை செய்வதற்காக என் குழந்தைகள் ஆர்வமாக இருக்கிறார்கள். என் மீது அதிக அன்புடன் இருக்கிறார்கள். எனக்கு என்ன பிடிக்கும் என்று தேடி தேடி செய்து கொடுக்கின்ற என் குழந்தைகளுக்கு நிச்சயமாக நான் அவர்களுக்கானதை தேடி தேடி செய்து தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை பேருக்கு இந்த வாக்கியம் கிடைக்கும்? தன் குழந்தைகள் தன்னை தேடி வந்து தருகின்ற விஷயங்களில் எல்லாம் என் குழந்தை இந்த வராகிக்குத்தான் என்று இந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே கண்கள் கலங்குகின்றது. ஏனென்றால் என் குழந்தையின் அன்பில் நான் அத்தனை திகைத்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் நிச்சயமாக என்னுடைய மனது அதிக சந்தோஷத்தையும் அதிக நிம்மதியும் பெற்றுவிட்டது. நான் நிம்மதியை பெற்றுவிட்ட பிறகு என் குழந்தைக்கு அந்த நிம்மதியை கொடுக்க வேண்டும் அல்லவா? வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் அல்லவா? குழந்தைகளின் மனதில் என்ன இருக்கின்றது? ஏன் என் குழந்தை எப்பொழுதும் இப்படி இருந்து கொண்டிருக்கிறது? என் குழந்தைக்கு மட்டும் ஏன் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது? எந்நேரமும் கண்களில் ஒரு சொட்டு கண்ணீரோடு இருந்து கொண்டே இருக்கிறாய் என்று தான் என்று உன் varahi உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
நல்லவர்கள் போல வேஷம் போடுபவர்கள் மனதில் கொடிய விஷயம் கொண்ட எண்ணங்களை வைத்திருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இப்படித்தான் எவன் ஒருவன் திமிராக வெளிப்படையாக இருந்து கொண்டிருக்கின்றானோ அவன் மனதில் நிச்சயமாக ஒருபொழுதும் நய வஞ்சகங்களும் துரோகங்களும் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நல்லவர்களைப் போல நடிக்கின்றவர்களை ஒரு பொழுதும் நீ நம்பிவிடாதே. ஒருவன் எப்பொழுது நல்லவனாக இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவனுடைய சுயரூபம் வெளிவந்தே தான் தீரும். உன்னிடம் இது போன்ற நடித்தவர்களை நினைத்து நீ வேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்பொழுது ஒரு பேச்சு, இப்பொழுது ஒரு பேச்சு என்று நேரத்திற்கு தகுந்தாற் போல எப்படித்தான் இவர்கள் எல்லாம் தங்களுடைய குணத்தை மாற்றிக் கொள்கிறார்களோ என்று என் குழந்தை மிகுந்த மனவேதனை அடைந்திருக்கிறாய். உன் மனதில் இருக்கின்ற இந்த எண்ணங்கள் எல்லாம் இவர்களை சுற்றி சுற்றி இருப்பதால் தான் நீ அவர்களை அதிகமாக நினைக்கிறாய். நீ நினைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ அங்கே தொலைத்தும் கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இதையெல்லாம் நீ சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் அல்லவா? அது மட்டும்தான் இனி உன் மனதில் இருக்க வேண்டும். உன்னை அலட்சியம் செய்தவர்கள் முன்பு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ காத்து கொண்டிருக்க வேண்டும். உனக்கான அந்த நேரம் எப்பொழுது வரும் என்று நீ எதிர்நோக்கி நிற்க வேண்டும். உன்னுடைய நிலைமை நிச்சயமாக மாறும் என்ற நம்பிக்கை உனக்குள்ளேயே எப்பொழுதும் இருக்க வேண்டும். எதையும் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதனுக்கு நிதானம் மிக மிக முக்கியம் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்பதற்காக அது நமக்கு ஏற்புடையது அல்ல என்பதற்காக உடனே உன்னுடைய கோபத்தை நீ வெளிக்காட்டி எல்லா காரியத்தையும் கெடுக்க விடக்கூடாது. நிதானம் உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்து வெற்றியை பெறுவதற்காக மட்டுமே நீ செயல்பட வேண்டுமே தவிர தேவையில்லாமல் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி உன்னுடைய நல்ல பெயரை நீயே கெடுத்து கொள்ளாதே. இப்பொழுது நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் உனக்கு துரோகங்களை செய்தவர்களை விட்டுவிடக் கூடாது என்று. ஆனால் என் குழந்தையே, அவர்களை பழிவாங்குவதை விட அவர்கள் மனதில் அவர்களை முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கும்படி நீ நடந்து கொள்ள வேண்டும். பொய் என்ற கவசம் அவர்களை காக்கும் என்று நினைத்து தேவையில்லாத பொய் மூட்டைகளை எல்லாம் அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை உண்மை என்கின்ற ஆயுதம்தான் ஒரு நாள் உடைய தெரியும் என்பதனை அவர்கள் அதை நினைக்கவில்லை. இதையெல்லாம் அப்படித்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பற்றி சிந்தனையை முதலில் உன் மனதிற்குள் இருந்து தூக்கி எறிந்துவிடு.
நல்லவர்களை பற்றி சிந்தித்தால், நல்ல செயல்களை பற்றி சிந்தித்தால் மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் அதிகமாக வரும். அதை சமயத்தில் இது போன்றவர்களை பற்றி நினைத்து நீ சிந்தித்து கொண்டிருந்தால் உன் மனதிற்குள் தான் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாக வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. வெற்றி என்பது உன்னுடைய நிழல் போலத்தான். நீ அதை தேடி போக வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி முன்னோக்கி நடந்து கொண்டிருந்தாலே போதும், அது உன்னோடு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் வெற்றியினை உன்னோடு வைத்துக்கொண்டு முயற்சி மட்டும் கைவிடாமல் நீ செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றியினை பெற்று விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீ யாருக்கு பதில் சொல்ல நினைக்கின்றாய்? யாருக்கெல்லாம் உன்னை நிரூபிக்க நினைத்து இத்தனை சிந்தனைகளோடு இருந்து கொண்டிருக்கின்றாய்? எல்லோருக்கும் பதில் அளிக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் உனக்கு கிடையாது. சில நேரங்களில் எல்லாவற்றையும் நம் varahi பார்த்து கொள்வாள் என்று நினைத்துவிட்டு நீ விலகிச் சென்று விட வேண்டும். நீ அமைதியாக இருந்தாலே போதும், உன்னை பற்றிய அனைத்து கேள்விகளுக்கும் அவர்களுக்கு பதில் கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவமானங்களை சேர்த்து வைத்து கொண்டே இரு, ஆனால் ஒரு பொழுதும் நீ பட்ட அவமானங்களை மறந்துவிடக்கூடாது. உனக்கான நேரம், உனக்கான தகுதியில் எல்லா உயிரும் பொழுதும் நிச்சயமாக உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு சரியான பதிலடி அதில் இருந்து கிடைத்துவிடும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். நீ இன்று நினைக்கிறாய், அம்மா சில உறவுகள் உடைய சுயரூபங்கள் தெரிய வரும்பொழுது மனது அதிகமாக வலிக்கிறது, சங்கடமாக இருக்கிறது, இப்பொழுது கூட என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எத்தனை நாள் நம்மோடு உயிராக பழகி இருக்கின்றார்கள், எத்தனை நாள் நமக்கு நல்ல உணர்வுகளை கொடுத்திருக்கிறார்கள், நல்ல உறவாக நினைத்தோமே, அவர்களை நம்பி ஏமாந்து நிற்கின்றோமே என்று நீ வேதனைப்படுகிறாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய மனவேதனை இந்த varahiக்கு புரியாமல் இல்லை. ஒரு விஷயத்தை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரிடம் சிரித்து கொண்டு இருப்பதை விட முறைத்து கொண்டு எதிரியாக சென்று விட வேண்டும். ஏனென்றால் துரோகத்தை தாங்குகின்ற வலிமை இங்கு யாருக்கும் கிடையாது. அந்த துரோகத்தை அனுபவித்தால்தான் அதனுடைய வலி என்னவென்பது அவர்களுக்கு தெரியும். இப்பொழுது எப்படி ஒரு மனநிலையில் நீ இருந்து இருக்கிறாய்? அன்புக்கும் நீ அந்த ஆண்டவனுக்கும் ஏதாவது இந்த இறைவனுக்கு மட்டுமே அடிபணிந்து சென்றாலும் போதும். ஆனால் உனக்கு பிடித்தவர்கள் என்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமே உன்னிடத்தில் அதிகாரத்தை காட்டினால் அவர்களிடத்தில் நீ அடிபணிந்து போக வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ நல்லவனாக இருந்தால் போதும், நீ சுத்தமாக இருந்தால் போதும், உன்னை சுற்றி இருக்கின்ற போலியான உறவுகள் எல்லாம் உன்னை விட்டு தானாக வெளியே ஓடிவிடும். நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் பொழுது, நீ பூஜைகளை எல்லாம் செய்யும் பொழுது உன்னிடம் இருக்கும் தெய்வங்கள் அனைத்தும் உன்னை சுற்றி வரும். அப்பொழுது எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு திரும்பி கூட பார்க்காமல் ஓடிவிடும் என்பதனை நீ மறந்துவிடாதே. மற்றவர்கள் மனதை உடைக்கும் பொழுது எல்லோருக்கும் நினைவில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம், நாளை உன்னுடைய மனதையும் ஒரு இரு மடங்காக உடைப்பதற்கு யாராவது ஒருவர் வருவார் என்று நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கான வெற்றி உன்னை நிச்சயமாக வந்து அடையும். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்க நான் வழிவகை செய்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. உனக்கானவற்றை உன்னிடம் கொடுக்கும் வரை உனக்கு எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதனை நீ மனதில் வைத்துக்கொள். உனக்கு எது சரியோ, உனக்கு எது தேவைப்படுகிறதோ, உனக்கு எது வாழ்க்கையில் நல்லதோ அதைத்தான் உன் varahi உனக்கு நிச்சயமாக தருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.